அன்று முதல் இன்று வரை போஸ்டர் ஒட்டினீர்கள், கொடி கட்டினீர்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினீர்கள். உங்களுக்குத்தான் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கிய ஒரே தலைவர் நம்ம தலைவர்.
நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி தான். தளபதியை தாண்டி நமக்கு வேற எதுவும் இல்லை.
எனக்கு சீட்டு தான் என்று கேட்ட எவனுக்கு நான் சீட்டு கொடுக்கல. எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தா தான் வேலை செய்வேன்னு சொன்னவனுக்கு நான் கட்சியிலிருந்தே நீக்கிறேன். கட்சிக்கு வேலை செய்யறேன், கட்சி என்ன தருதோ அதை ஏற்றுக்கிறேங்கிறவன் தான் இந்த கட்சிக்கான தளபதி வீரன். இதை கொடுத்தால் தான் நான் செய்வேன். நான் போஸ்ட் ஓட்டினேன், நான் துண்டறிக்கை கொடுத்தேன், அப்ப எனக்கு சீட்டுனா அப்ப அதை எதிர்பார்த்தா இதெல்லாம் கொடுத்தியா? நாளைக்கு என்ன எதிர்பார்ப்ப? நீ அமைச்சர் ஆயிட்ட, காசு கொடுத்தா தான் வேலை செய்வேன் நீ மக்கள்கிட்ட சொல்லுவியா சொல்ல மாட்டியா? அதனால என்ன செய்யறது? தொடக்கத்திலே துண்டிச்சு அனுப்பிடுது. இல்ல போ, இந்த பயணத்தை வெற்றிகரமா நான் முடிப்பேன்னா என்னை பின்தொடரு, இல்லைன்னா விலகி நில்லு.